பெஞ்சிக்கிட்டு சென்னையில் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு தெரியும் இல்லைங்களா? நியூஸில் பார்த்துருப்பீங்க. நேற்றுல இருந்து நேற்று கொஞ்சம் பெஞ்சிச்சு, இப்போ செம மழை. ஃபுல்லாக வந்து ரோடுலலாம் தண்ணி முட்டளவுக்கு நிற்கி. அதாவது நியூஸ் சேனலில் பார்த்துட்டு நண்பர்கள் ரெண்டு மூணு பேர் லைனுக்கு வந்தாங்க வந்தீங்க. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க இப்போ நீங்களும் பார்த்துக்கிட்டு தான் இருப்பீங்க. என் லைனுக்கு வந்த நண்பர்கள், நம்ம ரெக்கவரிங் ஹேண்ட்ஸ் மூலமாக என்ன பண்ணலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மழையில் நம்ம ரெகுலராக வந்து வீடு இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு சென்னையில் கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட்லேயாவது இல்லை தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன் இந்த மாதிரி வீடு இல்லாமல் ரோட்டோரத்தில் இருப்பு இருக்கிறவங்க கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே இருப்பாங்க. அவங்களுக்கு போய் சாப்பாடு வாங்கி கொடுப்போம் மழை பெய்யும் போது. அதுக்கு நண்பர்கள் உங்ககிட்ட ஃபண்ட்ஸு கேட்பேன், நீங்கள் போட்டு விடுவீங்க. இந்த தடவை பண்ணலை. தயவு செய்து நண்பர்கள் என்ன பண்ணுங்க, நம்ம ரெக்கவரிங் ஹேண்ட்ஸுக்கோ இல்லை என் பர்சனல் அக்கௌண்ட்டுக்கோ போட வேண்டாம். ஒரு நண்பர் என்னோட பர்சனல் அக்கௌண்ட்டுக்கு போட்டாப்புல, அவருக்கு நான் ரிட்டர்ன் பண்ணிடவான்னு கேட்டேன். ஏன்னா நம்ம அந்த ப்ராஜெக்ட் எடுத்து பண்ணலை, இப்போ பண்ணலை அப்படின்ட்டு. அவர் இல்லை நீங்களே வச்சிங்கன்ட்டார். சரி ஓகே விடுங்க, அந்த நண்பருக்கு நன்றி. நம்ம ரெக்கவரிங் ஹேண்ட்ஸ் அக்கௌண்ட்டுக்கு மழைக்காக ரோட்டோரத்தில் இருக்கிறவங்களுக்கு ஃபுட்டு வாங்கி கொடுங்கன்ற மாதிரி போடாதீங்க. அது அப்படியே வச்சிங்க. அப்புறம் நம்ம ஹாஸ்பிட்டல் ஊழியம் அந்த மாதிரி ஏதாவது பண்ணும்போது, ஹாஸ்பிட்டல் ப்ராஜெக்ட் அந்த மாதிரி பண்ணும்போது போட்டு விடுங்க. இல்லை இப்போ போட்டு விட்டாலும் இப்போ நம்ம ப்ராஜெக்ட் பண்ணலை, உங்ககிட்ட சும்மா சொல்லக்கூடாது. ஏன்னா நம்ம யூத்து பசங்க யாருமே எல்லாரும் இப்போ வேலைக்கு போகிறான், எல்லாம் காலேஜுக்கு போகிறவங்க. என் பையன் என் பையன் கூட இன்னும் ரெண்டு மூணு பசங்களை பார்த்துருப்பீங்கல்ல, எல்லாருமே பார்த்தீங்கன்னா என் பையன் வந்து ஒரு ஃபர்னிச்சர் கடையில் வேலைக்கு போய் உழைச்சி என்ன பண்ண போகிறேன், காலேஜுக்கு போகும்போது பந்தாவாக ட்ரெஸ் வாங்கி போட போகிறேன்ட்டு மாதம் பத்தாயிரம் ரூபாய் சம்பளம், ரெண்டு மாதம் இருபதாயிரம் ரூபாய் என்கிட்ட தரமாட்டேன்ட்டான். இருபதாயிரத்துக்கு நானே ட்ரெஸ் வாங்கிக்க போகிறேன்ட்டான். சரி நீ என்ன நீ வாங்கிக்கோ. அப்புறம் இன்னொரு பையன் வந்து தாம்சன் ஒரு பையனை பார்த்துருப்பீங்க, அவன் வந்து அவங்க ஒரு கைலாங்கடையில் வேலைக்கு போகிறான். அப்புறம் இன்னொரு பையன் வில்சன்ட்டு, அவனும் கைலாங்கடைக்கு வேலைக்கு போகிறான். இன்னொரு பையன் அவன் மட்டும்தான் காலேஜ் முடிச்சுட்டு லீவில் இப்போ சும்மா இருக்கான். அப்போ வந்து நம்ம பண்ண அந்த டீமாக அந்த நாலஞ்சாறு பசங்களோட பண்ணும்போது தான் அவனுங்களுக்கும் ஒரு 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 இன்ட்ரெஸ்ட் வரும். இப்போ நான் அந்த அனிசை மட்டும் பின்னாடி பைக்கில் உட்க வச்சுக்கிட்டு நானே போய் கொடுத்தாலும் வேணா ஒரு பத்து பார்சல் கொடுப்பேன். அது என்னோட சேலரியில இருந்தே நான் கொடுத்துட்டு போயிடுவேன். முன்னாடி நம்ம பண்ணுவோம் இல்லையா, இப்போ கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போறீங்கன்னா குறைஞ்சது இரநூறு பார்சலாவது சாப்பாடு போட்டுலாம் எடுத்துகிட்டு போகணும். இரநூறு முந்நூறு எடுத்துகிட்டு போனாவே பத்தாது, ஏகப்பட்ட பேர் வீடு இல்லாமல் இருப்பாங்க. வாட்டர் பாட்டிலு தூக்கிட்டு போகணும், ஒரு வாழைப்பழம் ஏதோ ஒன்று. என்னால் என்ன பண்ண முடியாது, வயசாகி போச்சு. இறங்கி நான் போய் வச்சு நான் மட்டும் தனியாக வச்சு பண்ணுறேன்னா எல்லாம் வந்து மொச்சி பிச்சு என்ன பண்ணிடுவாங்க, என் சட்டையை கிட்டையெல்லாம் பிச்சு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. பசி எல்லாருக்கும். சரி, எங்கள் தெருக்குள்ளே வந்து சாப்பாடு பொட்டலை கொடுத்தீங்கன்னா முதலாவதெல்லாம் நான் தான் கை நீட்டுவேன். எல்லாருமே ஒரு வாய் சாப்பாட்டுக்கு தான் உழைக்கும் இல்லையா, அவங்க வீடு இல்லாதவங்க பாவம்.
அதனால் வந்து இப்போ என் பையன் இன்னும் வேலையை வேலைக்கு போயிட்டு என்ன பண்ணல, வரல. அவன் ஏழரை மணிக்கு தான் வருவான். அதுக்கப்புறமா போய் ஒரு பரோட்டா வாங்கிக்கிட்டு ஒரு இட்லி வாங்கிக்கிட்டு ஏதோ ஒன்று ஹோட்டலில் வாங்கி கொண்டு போய் கொடுக்குறதுக்குள்ள பத்து மணி ஆயிரும். அவனுங்க ரொம்ப சங்கடப்படுறானுங்க. ஏன்னா காலையிலேருந்து சாயங்காலம் வரை வேலை வேலை பார்க்குறானுங்களா. அதுக்கப்புறமா திரும்ப வந்து போகணும் அப்படின்னா போவானுங்க. இருந்தாலும் அது எப்படி சொல்றது, முன்னாடி வந்து ஸ்கூலு படிச்சுக்கிட்டு இருந்தானுங்க. அப்போ நம்ம எப்பமாவது இந்த மாதிரி போகும்போது ஒரு உஜாரா போவானுங்க. என்ன மழைனாலும் பரவாயில்லன்ட்டு என்ன பண்ணுவானுங்க, பார்த்துருப்பீங்களே, ரெயின் கோட்டை போட்டுக்கிட்டு ஒரு தடவை ரெயின் கோட்டெல்லாம் பிச்சு எடுத்துட்டாங்க கோயம்பேடு, இது ஏன் மங்களாவது பஸ் ஸ்டாண்டுக்குள்ள. அந்த மாதிரி வந்து அப்போ ஸ்கூலு படிச்சுக்கிட்டு இருந்தானுங்க, இது ஒரு ஜாலியாக போனானுங்க. இப்போ வேலைக்கு போகிறதுனால என்ன பண்ணுறானுங்கன்னா சங்கடப்படுறானுங்க. சங்கடப்படலை, நானா வேண்டாம் சரி இந்த ஒரு அவன் வேலைக்கு போயிட்டு வந்து இப்போ எனக்கும் அப்படிதானே, இப்போ நானும் வேலைக்கு போயிட்டு இன்னும் வீட்டுக்கு போகல, இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கேன், ஒரு ஐயாயிரம் போட்டு விட்டு நான் அதை எடுத்துட்டு போய் அது எப்படி சொல்றது, உதவிதான் இருந்தாலும் அது வந்து நம்மளால பண்ண முடியல. ஏன்னா வேலையும் பார்த்துக்கிட்டு. அதனால பசங்களுக்கு அடுத்த மாதம் ஸ்கூ காலேஜ் ஓப்பன், எல்லாரும் ஸ்கூல் முடிச்சுட்டு காலேஜ் போகிறானுங்க. காலேஜ் ஓப்பன் ஆன பிறகு என்ன பண்ணுவோம், தொடர்ந்து நம்ம வந்து இன்னும் நிறைய ப்ராஜெக்டுகள் பண்ணுவோம். அப்போ ஒரு மழையை கூட விடக்கூடாது. ஏன்னா காலேஜ் போகும்போது அவன் பாட்டு காலேஜில் உட்காந்து என்ன பண்ணுவான், தூங்கி வழிஞ்சிட்டு வருவான். அப்போ நீ போய் கொடுத்துட்டு வாடா அப்படின்னா தாராளமாக ஒரு ஆட்டோ பிடிச்சி அமுச்சு விட்டோம்னா போவானுங்க. இப்போ லோடு என்ன பண்ணுறான், காயலாங்கடையில் அந்த பையன்லாம் லோடு இறக்கி ஒரு தடவை அந்த தாம்சன் பையன் மயக்கம் போட்டு விழுந்துட்டான் வேலை செய்கிற. நீங்கள் பார்த்துருப்பீங்களா, ஒல்லியா ஒரு பையன் இருப்பான் பாருங்க, ரொம்ப ஆர்வமாக என்ன பண்ணுவான், லோடு ஏற்றும் போது மயக்கம் போட்டு விழுந்துட்டான் சென்னையில் வெயிலில். போன மாசத்துலேருந்து வேலைக்கு போயிட்டு இருக்கானுங்க, மே மாசத்துல இருந்து. அப்போ அந்த மாதிரி உள்ளவங்க பசங்களை நம்ம திரும்ப கஷ்டப்படுத்தக்கூடாது. அதனால ஆண்டவராக இயேசு கிறிஸ்து யா நம்ம இல்லைனாலும் யார் மூலமாவது அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, இந்த மலையில வீடு இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு போஷிப்பாங்க. அப்படிதான் சொல்லி மனசை தேத்திக்கணும். ஆகவே தயவு செய்து நண்பர்கள் என்ன பண்ணாதீங்க, வீடியோ பேசுற வீடியோ பேசுறதுக்குள்ள ஒரு ஃபோன் ஒன்று வந்துருச்சுங்க. ஆகவே தயவு செய்து நண்பர்கள் யாரும் என்ன பண்ணாதீங்க, தப்பா நினைச்சுக்காதீங்க. ரெகுலராக ஃபண்ட்ஸ் போட்டுக்கிட்டு இருக்க நண்பர்கள், நம்மளால பண்ண முடியாத சூழ்நிலை, சரிங்களா? வேற யாருக்காவது வேற யாராவது இந்த மாதிரி பண்றவங்க, இப்போ களத்துல இறங்கி உணவுப் பொட்டலம் கொடுக்குறவங்க சென்னையில யாராவது இரு உங்களுக்கு தெரியும் அப்படின்னா நீங்க என்ன பண்ணுங்க, அவங்களுக்கு ஃபண்ட்ஸ் அனுப்பிச்சு விட்டு சாப்பாடு பொட்டலம் வாங்கி கொடுக்க சொல்லுங்கள். நம்ம ரெக்கவரிங் ஹேண்ட்ஸுக்கு இது சம்மந்தமாக இந்த மழை, சென்னையில் மழை ஃபுட்டு வாங்கி கொடுங்க. இதுக்காக நூறுரூபாவோ ஆயிரம் ரூபாவோ ஐயாயிரம் ரூபாவோ அஞ்சு லட்சமோ பத்து லட்சமோ தயவு செய்து போட வேண்டாம். சரிங்களா? சும்மா போட்டு விடுங்க. பசங்களுக்கு இப்போ காலேஜுக்கு போன பிறகு சொல்லியிருக்கேன், காலேஜில் ஒரு ரெண்டு மூணு இன்னொரு ரெண்டு மூணு பசங்களை பிடிங்கடான்னு இருக்கேன். ம் காலேஜுக்கு போயிட்டானுங்கன்னா அவனுங்களுக்கு பதினெட்டு வயசு ஆனவன் இருப்பான். அப்போ பைக் லைசன்ஸு இருக்கும். அப்போ இன்னைக்கு தான் காலேஜ் பசங்க எல்லாம் ஒன்று தான் பைக்கு தானே வச்சுருக்கான். அதுவும் இப்போ என் பையன் போகிற காலேஜில் ரெண்டு மூணு பசங்க காரே வச்சுருக்கானுங்களாம். அவனுங்க காரில் என்ன பண்ணலாம், எவனையாவது கார் வச்சிருக்கிறவனா பார்த்து புடுறான்னு இருக்கேன். அப்போ அதில் நம்ம பொருட்களை ஏற்றி என்ன பண்ணலாம், ஹாஸ்பிட்டல் ஊழியம், முதியோர் இல்லம், இது மாதிரி ஏதோ ஒன்று, அம்மா அப்பா இல்லாத பிள்ளைகளை அந்த மாதிரி பண்ணலாம். தயவு செய்து மலை மலையை வச்சு ஃபண்ட்ஸு போடாதீங்க, வேற யாருக்காவது போட்டு பண்ண சொல்லுங்க. நன்றி.
தேசமே நமது நேசம், தேசமே நமது வாசம், தேசமே நமது சுவாசம் சந்தோஷம். பார்வையிலே தாயின் பாசம், செய்கையிலே பரவும் வாசம், உத்தேசம் இன்றி உயர்ந்திடும் இத்தேசம். பிரபஞ்ச கொடியில் பழம்பெரும் தேசம், உயரச் சுமக்கும் தோள் எங்கே? தொப்புள் கொடி போல் நாட்டின் கொடியை உணர்ந்தால் உயரும் நாள் இங்கே. தேசமே நமது நேசம், தேசமே நமது வாசம், தேசமே நமது சுவாசம் சந்தோஷம்.